இல்லை நீ சொல்லுப்பா, நீ என்னன்னு சொன்னீங்கன்னா நான் பார்த்து சொல்லிடுறேன்.
என்ன சார் சொல்ல?
எனக்கு நீ வேணும், அவ்வளோதான். எதா இருந்தாலும் இப்போ சொல்லு, முடியும் முடியாதுங்கிறது.
சார்
ஆ
ம் நிறையா பொண்ணுங்க இருக்காங்க தானே சார். ஏங்க சார் நீங்கள் என்னை மட்டும் ஏங்க சார் பண்ணுறீங்க?
ஆமாம், அது தெரிஞ்சால் உங்களுக்கு சொல்ல மாட்டேனுங்களா நான்?
எப்படியா இருந்தாலும் அது ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல.
ம் அம்மா நீங்கள் போயிட்டு இருங்க, நான் பின்னாடி வரேங்கம்மா.
காரணம் சொல்லுங்கள்.
ம் ஹலோ,
சொல்லுங்கள் சார்.
ஆ எங்கே இருக்கீங்க?
வீட்டில்.
அது என்னமோ தெரியலப்பா, நான் பிடிக்கும் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி நான் எதுவுமே அதை பற்றி பேசல. எனக்கு பதில் சொல்ல தெரியல உண்மை அந்த இடத்துல. ஹலோ
சார் நான் லைனில் தான் இருக்கேன்.
சொல்லுமா, எதுவுமே நான் சொல்லல, போதுமா, சந்தோஷமா இரு விடு.
ஆஹா இல்லை, என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல.
ம் சொல்லுப்பா. சரி ஒன்றும் சொல்ல வேணாம் விடு, நீ ஃப்ரீயாயிரு, அது போதும்.
என்கிட்ட பேச மாட்டீங்களா?
பேச மாட்டேன்னு இல்லை, எனக்கு கஷ்டமா இருக்கு. எல்லா உரிமையும் உன்ட்ட இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நான் ஏதாவது என்னோட சுக துக்கங்களை உன்ட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு பேசுறதுக்கு நீ இருக்கேன்னு நினச்சேன். நீ லிமிட்டாக இருக்குன்னு நினைக்கிற. ஹலோ
உங்களுக்கு என்ன சார் வேணும்?
புரியலடா.
உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன்.
நீ கேட்டால் கொடுத்துருவியா?
முடிஞ்சா கொடுக்குறேன்.
முடிஞ்சாலாம் இல்லை, கொடுப்பியா? இப்படி நிஜமாலுமே நீ எனக்கு வேணும் சொல்கிற, அது மட்டும் சொல்லு.
நீங்களே சொல்லுங்கள்
நீ வேணும்.
சார். நான் தான் உங்ககிட்ட தானே இருக்கேன்.
ம் நீ இல்லை, நான் இருக்கேன், நீங்கள் பயப்படாதீங்க, உங்க கூட நான் இருப்பேன்னு ஒரு வார்த்தை ஒன்று சொல்ல முடியல.
ம் சார் நான் உங்ககிட்ட தானே சார் இருக்கேன்.
இல்லை நீ அப்படிலாம் நீ பொய் சொல்கிற, நீ என்னை ஏமாற்றிட்டு போகலான்னு பார்க்குற. எனக்கு நீ வேணும்னு சொன்னேன், என் கூட இருப்பே இருக்க மாட்டியா? அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
உங்கள் கூடயா சார் இருப்பேன் சார்.
சொல்லுடி, சொல்லு.
நீங்கள் உங்கள் சார் அது உங்கள் ஒய்ஃபுக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
ஏப்பா அது வேணாம்ப்பா ப்ளீஸ், நான் உனக்கு கெஞ்சி கேட்குறேன்.
சார் நானும் உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன், அதை நீங்கள் சொல்லுங்கள்.
எப்பா அது ஒன்றும் இல்லை, எங்கள் தங்கச்சிக்கும் அவங்களுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. யார் முக்கியம் அப்படின்னு கேட்கும்போது சின்ன வயசுல தூக்கி வளர்த்த தங்கச்சி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டேன். அது வளகாப்பில் ஒரு பெரிய பிரச்சனை என் தங்கச்சி இழுத்துட்டா. அதுலேருந்து அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இதாகி சோபன்.
ஆனால் உங்ககிட்ட நல்லா தானே இருக்காங்க அவங்க.
ஆ அதெல்லாம் நல்லா பார்த்துக்குவாங்க. நீ இப்போ என் கூட செக்ஸ் இருக்க மாட்டேன்னு சொல்ல வர அதானே?
ஐயோ சார் இல்லை.
சரி விடு விடு, நீ இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்ட.
ம்ஹும்.
நாளைக்கு நீ இருந்துச்சுன்னா நீ ஃபர்ஸ்ட் நாள் ஒரு ட்ரெஸ் போட்டு வந்த ஞாபகம் இருக்கா? ஒன்றும் இல்லைடா, பூ நாளைக்கு நிறைய வச்சுட்டு அதை நீ வச்சுட்டு வாடா, அது போதும் எனக்கு. ஃபர்ஸ்ட் இல்லையே என் கூட இருப்பீங்களே இருக்க மாட்டேன், அதை மட்டும் சொல்லு, உண்மையை சொல்லு, அப்புறம் எதா இருந்தாலும் பேசு.
சார் நான் சார்
உண்மையாலுமே என் கூட இருக்க மாட்டேன்னு இப்படி கட்டுப்பாடு விதிக்கிறியா?
சார் இல்லை நான் நீங்கள் இதுக்கு சொல்லுங்கள். இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க?
சரி நான் ஒன்றுமே பண்ணல. அவங்க அதுக்குன்னு என் கூட நியூடா கூட தூங்க மாட்டியா?
எல்லா விஷயம்னா புரியலை.
எல்லா விஷயமும் கிடைக்குமா கிடைக்காதா?
புரியலங்க சார்.
ஆ
எல்லா விஷயம்னா புரியலை.
நீ உண்மையாலுமே என் கூட அப்படி இப்படிலாம் பேச மாட்டியா? உனக்கு பிடிக்கல தானே?
சார் ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ
யார் உன் தம்பி ஃபோன் பண்ண சொல்லு. உன் அனுமதி இல்லாமல் தொடக்கூடாதா?
ஆமாங்க சார்.
ஆ சரி சொல்லு.
ஓகேவா சார்?
சரி.
வீட்டுக்கு போகிறீங்களா?
ஆமாம், அதான் உன்னை அனுமதி இல்லாம தொடக்கூடாது, உன்னை கட்டி பிடிக்கக்கூடாது, முத்தம் கொடுக்க எதுவுமே இல்லாமல் அப்புறம் நான் எதுக்கு உனக்கு? உனக்கு என்ன பிடிக்கல அவ்வளோதானே, விட்டுரு. ஏன் தேவையில்லாமல் பாவம் உன் மனசை நீ வருத்திக்கிற? நீயே பாவம் அங்கேருந்து இங்கே வந்து இவளுங்கெல்லாம் ஒழுங்காக இருக்க மாட்டேங்கிறாங்கன்னு கோச்சிட்டு பயந்துட்டு பயந்துட்டு போகிற. சொல்லு.
இல்லைங்க சார், பிடிக்கலன்னா இல்லை.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும். நீ இருந்தாண்டா நீ என் மனசு புண்படக்கூடாது, மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசக்கூடாதுன்னு நினைக்கிற, அவ்வளோதான்.
எதுக்குன்னு
எதுக்குன்னா
இல்லை, எதுக்கு நான்
புரியலடா, நீ என்ன சொல்றதுன்னே புரியல. நீ அதான் அப்பா இல்லைல்ல, சத்தமாக தான் பேசுறேன்.
உங்கள் கூட நான் எதுக்கு சார் இருக்கணும்னு
ஓ சரி,
என்ன சொல்கிறதுனே தெரியல.
விருப்பமா விருப்பம் இல்லையான்னு சொல்லு, அவ்வளோதான். ஹலோ, பிடிக்கல தானே என்னைய?
சொல்லுங்கள் சார். இல்லை, அப்படிலாம் எதுவும்
நீ என் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க சார்,
சொல்லுப்ல.
அதெல்லாம் இல்லை.
இருப்பியா இருக்க மாட்டியா? எனக்கு அதை மட்டும் சொல்லு.
அது நீங்களே சொல்லுங்கள் சார்.
இல்லை, அது நீ எப்படின்னா யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு நினைப்ப. அதனால உன் மனசை நான் புண்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் எதுவுமே சொல்லலை. அதுக்காக உன் உடம்புக்காக பழகுறேன்னு நீ நினைக்காத. உன்னை பிடிக்கும், அவ்வளோதான். அது உன்னை வம்பிழுக்கிறது அதெல்லாம் நீ ஒரு மாதிரி இது பண்ணி சிரிப்ப, திடீர்னு ஒரு மாதிரி நீ கை கட்டி நிற்கிறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ கை கட்டி நிற்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி நீ பேசுவ, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ கடைசியாக சொல்லிட்டு இப்போ என் கூட இருப்பியா இருக்க மாட்டியா?
அது நீங்களே சொல்லுங்கள்
நீ சொல்லு, இருப்பியா இருக்க மாட்டியா?
சார். அது நீங்கள் என்கிட்ட உண்மையை சொன்னால்
என்னன்னு சொல்லுடா.
சார். ஆக்சுவலாக உங்கள் ஒய்ஃப் இல்லை, நான் அதை இழுக்கல
சரி விட்டுரு. நான் இல்லை வேணாம் விடு.
சார். இருங்க, நான்
நான் உனக்கு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பண்ணுறேன். அதில் வந்து நம்ம இப்போ எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், சரியா?